இன்னைக்கு அந்த படத்தை மாற்றிருந்தான். இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டாரு. நானும் சேகர்பாபு பேசிட்டு ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை.
ஒரு அமைச்சர் சேகர் பாபு சந்திச்சிருந்தாரு, திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கேச்சும் படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு பேசுறேங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க. நானும் சேகர்பாபு பேசிருக்கேன் ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க. இல்ல இல்ல, நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகதியாக இருங்க, அணுகதியாக இருந்தால் இல்ல இல்ல இருங்க இருங்க, சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்க கூடாது. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது. ஆகாயத்துல இருந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிருங்க, நான் பதில் சொல்றேன்.
ஒரே ஒரு தான் கேளுங்க.
இருங்க இருங்க இருங்க, வேறுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி, யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டோம், இன்னைக்கே மாறிட்டியே டபுள் டிகிரியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவேன், இருங்க, நீ அதையும் சொல்லுவேன், இருங்க இருங்க, கம்முன்னு கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏயா இருங்க, இருங்க, நீங்க ஒருத்தர் சொல்றேன், ஏனுங்க ஒருத்தர் பேச கூட்டீங்கன்னா இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தான், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டாரும்பீங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாத்தினேன், புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்க பாத்துக்கோங்க.
54 வருஷம் கட்சியில இருந்தீங்க.
வேற
54 வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருந்தீங்க. இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணிருக்கேனா? தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேன்னா நான் கோரேன்.
அதனால 54 வருஷம்.
இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு மாபெரும் வரவேற்பு. நீங்க பாக்குறீங்க, உங்க டிவிக்காரர்கள் என்ன சொல்றாங்க, சேனல்ல எங்களுக்கு என்ன வந்திருக்கு சொல்றாங்க. 1 கோடி பேர் பாக்குறாங்க எங்க சேனலை. நாங்க அதனாலதான் 10 சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, 4 ஓனர் கத்துக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. 10 சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற போதும் எடுக்கிறீங்க, அங்கே நிக்கிற போது எடுக்கிறீங்க, சுத்தி சுத்தி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்ப வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது. இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல. வேற இருங்க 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 இருங்க. வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா Delhi எடுத்துக்க வேண்டியதானே? Delhi யில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?